கிரக பயிற்சியின் நேர்மறை எதிர்மறை விளைவுகளை சமாளிக்க என்ன பரிகாரங்கள்லாம் செய்யணும்?
ஒரு கிரகங்கள் வந்து நமக்கு பலன் கொடுக்கறது அப்படிங்கிறது நம்ம கர்மாவுடைய விளைவுகளால் தான். நம்ம என்னென்ன கர்மா வச்சுருக்கோமோ அதற்கு அந்த தகுந்த நேரத்தில் தான் நம்ம பிறக்க வைப்பாருமா கடவுள். அந்த நேரத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த கிரகங்கள் சில வேலைகளை செய்யும். நல்லது செய்யக்கூடிய கிரகங்கள் நல்லதாக எல்லாமே செஞ்சிடும். கொஞ்சம் சிரமங்களை கொடுக்க வேண்டிய கிரகங்கள் சிரமங்களை கொடுக்க தான் செய்யும். அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணுமோ தவிர கிரகங்களை எதிர்த்தோ இல்லை கடவுளை எதிர்த்தோ நம்ம பரிகாரங்களெல்லாம் செஞ்சு நம்மளை காப்பாற்றிட்டெல்லாம் வெளியே வந்துடவே முடியாது. அது சரி கொடுக்குற வரைக்கும் கடவுளே என் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து என்னை சரி பண்ணு, ரொம்ப கஷ்டத்தை என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி போய் கடவுளை வேணால் கும்பிட்டு வரலாம், அவ்வளவுதான் செய்ய முடியுமோ தவிர ஒரு பரிகாரம் செஞ்சு நம்மளை காப்பாற்றிக்கிறதுங்கிறதெல்லாம் முடியவே முடியாதுமா. அதனால் எந்த பரிகாரமும் கை கொடுக்கவே கொடுக்காது.
வந்தாச்சு தி சென்னை சில்க்ஸின் mega combo sale, summer chill out sale. நீங்க நம்ப முடியாத தள்ளுபடி விலையில்.